பத்து நிமிஷத்தை கூட ஒதுக்க முடியாத நஷ்டவாளிகளை விட வேறு யார் நஷ்டவாளிகள் ஒரு ஐயாயிரம் திருகம் அல்லது பத்தாயிரம் கொடுக்கிற ஒரு முதலாளிக்காக ஒரு நாளில் எத்துணை நேரத்தை அவர் ஒதுக்கச் சொன்னாலும் ஒதுக்க தயார் இன்று நோயை என் ரொம்ப கொடுத்தால் அவனை தவிர யார் நீக்க முடியும் எவ்வளவு கோடிகளை செலவழித்தாலும் அந்த நோயை என் ரப்பை தவிர யாரும் நீக்க முடியாது கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் அந்த நேரத்தை அவன் இழப்பதற்கு தயாராகவில்லை கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை எவ்வளவு முறை கேட்கப்பட்டாலும் இன்று கேட்கப்பட்டால் நாளை துகருடைய தொழுகைக்கு இந்த கேள்வி முடி உள்ளத்திலே வராது அம்மாறா நிட்க கூடிய உள்ளமே என்னுடைய உள்ளத்தில் இல்லை ஏன் செய்கிறாய் எதற்கு செய்கிறாய் அல்லாஹ் பார்க்கிறானே செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற ஒரு எண்ணமே எம்முடைய உள்ளத்தில் ஏற்படுவது கிடையாது சகோதரர் கூறியது போல கல்லா பல்து ஹிப்வுனல் ஆஜில்த வா ததሩனல் நீங்கள் உலகத்தை தான் விரும்புகிறீர்கள் பல்து திரூனல் ஹயாத்துல் દુன்யா வல் ஆகிரது خير wabuk குர் பல வசனங்கள் சொல்லுகிறது அவர்கள் உலகத்தை தான் விரும்புகிறார்கள் என்னதான் பேர் வச்சுக்கட்டும் என்னதான் முகத்தை மாத்திக்கிட்டோம் என்னதான் ஆடையை மாத்திக்கட்டும் அவங்க அவங்க தேடுதல் துன்யா அவ்வளவுதான் அவங்களுக்கு மருமையெல்லாம் ஹராம் தெரியும் ஆனால் சம்பாத்தியம் வரும் என்பதற்காக அதில் இருப்பான் அவனுக்கு ஆகியத்தை பற்றிலாம் கவலை கிடையாது எவ்வளவு தான் வட்டியை பத்தி சொன்னாலும் அவன் கவலையே படமாட்டான் இன்னைக்கு வட்டியை பத்தி சொன்னா அடுத்த நடந்த கிரெடிட் கார்ட பிகிழ்ச்சி இருப்பான் அவன் வாழ்க்கை அப்படித்தான் அவன் மாற வேண்டுமென்ற எண்ணமே அவனுக்கு ஏற்படுவது கிடையாது எப்படி மாற்றுவான் தன் அல்லாஹ் ரபுல் அலமினமை பாதுகாப்பான என்னுடைய சமூகத்தின் நிலைமை எப்படி மாறிவிட்டதல்லாஹுனுடைய தூதர் இந்த ஒரு குழப்பம் என்று சொன்னார்கள் உள்ளம் பாவம் செய்யும் பொழுது கருப்பு புள்ளியிடப்படுகிறது அது பாவம் நிரம்பும் பொழுது அந்த உள்ளம் கருப்பாகவே மாறிவிடுகிறது அவனுக்கு எந்த நன்மையும் தெரியாது எந்த தீமையும் தெரியாது தூதர் சொன்ன அது எந்த நன்மையும் அவனுக்கு புரியாது எந்த பாவமும் புரியாது அவன் வாழ்க்கை துன்யா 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 ஓடுவான் ராமதான் வந்தால் வாழ்வை கொஞ்சம் மாற்றுவான் ரமதான் முடிந்து விட்டால் மீண்டும் அதை தொடர்வான்